இது என் தலையெழுத்துன்னு சொல்லி நீங்க எப்போதாவது முயற்சியை கைவிட்டு இருக்கீங்களா? ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துஆ விதியை மாற்றும்னு. வெறும் நான்கே வார்த்தைகள் கொண்ட ஒரு சின்ன துஆ உங்க வாழ்க்கைய தலைகீழா மாத்தும்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு அந்த துஆவையும் அதுக்கான ஆதாரத்தையும் நான் உங்களுக்கு தரப்போறேன். கடனா, நோயா, கல்யாணமா, வேலையா, பிரச்சனை எதுவா இருந்தாலும் அல்லாஹ் நேரடியா சொல்றான், என்கிட்ட கேளுங்க, நான் பதில் தர்றேன். ஆனா நாம கேட்கிறோமா? இன்னைக்கு விதியையே மாத்திர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த மகா சக்தி வாய்ந்த துஆவை நாம அன்லாக் பண்ண போறோம். ரெடியா இருங்க, உங்க வாழ்க்கைக்கு ஒரு மெகா அப்கிரேடு கிடைக்கப் போகுது. நாம எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். வேலை இல்ல, கடன் மலை மாதிரி இருக்கு, கல்யாணம் தள்ளி போகுது, குழந்தை இல்ல, உடம்புல தீராத வியாதி. இதையெல்லாம் பார்த்துட்டு நாம சொல்றோம், என் கதை முடிஞ்சது. ஆனா islam சொல்லுது, இல்லை, இது உன் கதை இல்ல, இது கதையோட ஒரு திருப்பம் மட்டும்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துஆ விதியை மாற்றும், ஆயுளையும் நீட்டிக்கும். திர்மிதி. இத நாம நம்புனா ஒரு நொடி கூட நிறுத்தாம கேட்க ஆரம்பிக்கணும். ஓகே, ரெடியா இருங்க. இதுதான் அந்த முக்கியமான தருணம். உங்க தலையெழுத்தை திருத்தி எழுத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அந்த துஆ இதோ.
اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة.
அவ்வளவுதான். வெறும் 4 வார்த்தைகள். என் எல்லா தவறுகளையும் அழிச்சிடு. என் உடல், மனசு, குடும்பம், பணம், தொழில் எல்லாத்துக்கும் முழுமையான பாதுகாப்பு கொடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகைக்குப் பிறகும் இதை கேட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார், நான் இந்த துஆவை விட்டதே இல்லை. என் வீட்டில் வறுமை நுழைந்ததே இல்லை. இதை நீங்க வெறும் 3 தடவை சொன்னாலே அல்லாஹ் உங்க விதியை அசைக்க ஆரம்பிச்சிடுவான். உங்க ரிசல்ட்டை இன்னும் பவர்ஃபுல் ஆக்கணுமா? இந்த துஆவை ராக்கெட் வேகத்துல அனுப்ப சில ஹேக்ஸ் சொல்றேன். ஃபஜ்ர், மக்ரிப், இந்த நேரத்துல உங்க துஆ ஜெட் ஸ்பீடுல போகும். 40 நாள் ஸ்கிப் பண்ணாம செய்றீங்களா? இது என் சேலஞ்ச். தொடர்ந்து கேட்கிறவனை அல்லாஹ் கைவிட மாட்டான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. கவனிங்க, உங்க விதின்றது புத்தகத்தோட கடைசி பக்கம் கிடையாது. அது ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வின் கருணையால் திருத்தி எழுதப்படுது. நாம் எல்லோரும் ஒரு நாளைக்கு குறைந்தது 10 முறை இன்னைக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதோன்னு மனசுக்குள்ளேயே கேட்டுக்கிறோம். ஹெல்த், குடும்பம், பைனான்ஸ், பக்கத்து வீட்டு பார்வை, எதுவா இருந்தாலும் இதுக்கெல்லாம் ஒரே கவசம் இருக்குன்னா நம்புவீங்களா?
அந்த ஒரு வாக்கியம் இன்னைக்கு உங்ககிட்ட கொண்டு வர்றேன். நம்ம பிரச்சனைகள் எல்லாம் பாதி நோய் இல்ல, மீதி எல்லாம் டென்ஷன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு பதில் 1400 வருஷம் முன்னாடியே சொல்லி வச்சிட்டாங்க. அது ஆஃபியா. உடல், மனசு, ஃபேமிலி, ஃபைனான்ஸ், ஈமான், எதிர்காலம் எல்லாத்துக்கும் கவர் பண்ணும் ஒரு சிங்கிள் பிளான். இது ஒரு பாதுகாப்பு கவசம். நீங்க சொல்றீங்க,
اللهم إني أسألك العافية. اللهم إني أسألك العافية.
துஆவின் பொருள், யா அல்லாஹ், நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கிறேன். ஆஃபியா என்றால் எல்லா விதமான நியமத்திற்கு ஆஃபியா என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ்வே, நான் உன்னிடம் முழு நலம் கேட்கிறேன். இது வெறும் நோய் போன்னு சொல்ற மாத்திரை இல்ல. வீட்டுல சண்டை, ஓதுங்க. குழந்தை எக்ஸாம் ஃபெயில், ஓதுங்க. மனசுல நெகட்டிவ் டார்க் சர்க்குலேஷன், ஓதுங்க. ஆல் இன் ஒன் பாதுகாப்பு பேக்கேஜ் டீல் மாதிரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவருடைய சிறிய தந்தையான அல் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு ஒரு துஆவை கற்றுக் கொடுங்கள் என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய சிறிய தந்தையே, கூறுங்கள்.
اللهم إني أسألك العافية. اللهم إني أسألك العافية.
துஆவின் பொருள், யா அல்லாஹ், நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கிறேன். ஆஃபியா என்றால் எல்லா விதமான நியமத்திற்கு ஆஃபியா என்று சொல்லப்படுகிறது. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதைப் பற்றி சிந்தித்துவிட்டு சில நாட்களுக்குப் பிறகு திரும்பி வந்து கூறினார்கள், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த துஆ பார்ப்பதற்கு கொஞ்சம் சுருக்கமாக தெரிகிறது. எனக்கு வேறு ஏதாவது பெரியதாக வேண்டும் என்றார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய நேசத்திற்குரிய சிறிய தந்தையே, அல்லாஹ்விடம் ஆஃபியாவை கேளுங்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக, ஆஃபியாவை விட சிறந்ததாக நீங்கள் எதையும் பெறமாட்டீர்கள். ஆஃபியா என்றால் என்ன? ஆஃபியா என்பது இம்மை மறுமை இரண்டையும் குறிக்கும் சொல்லாகும். இது மிகவும் எளிமையான துஆ. நாம் கூறும் இந்த துஆவின் உண்மையான பொருளானது, யா அல்லாஹ், நான் உன்னிடம் சகலவிதமான துன்பத்தை விட்டும், கேடுகளை விட்டும், ஆழ்ந்த துக்கத்தை விட்டும், கஷ்டத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். என்னை சோதிக்காதே. இவையெல்லாம் இந்த சிறிய துஆவில் உள்ளடங்கிவிடும். நாம் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கின்றோம் என்றால் இதுவும் ஆஃபியா ஆகும்.
நம்முடைய பிள்ளைகள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமாக உள்ளார்கள் என்றால் இதுவும் ஆஃபியா ஆகும். உடலில் ஆரோக்கியம், மார்க்கத்தில் பாதுகாப்பு, மனதில் நிம்மதி, வாழ்க்கையில் ஒரு தெளிவு, அல்லாஹ்வுடைய நெருக்கம், நம்முடைய நற்சுகம், நல்ல பாதுகாப்பு, நல்ல சிந்தனை, இவை அனைத்தையும் உள்ளடக்கிய துன்யாவுக்கும் ஆகிரத்துக்கும் தேவையான ஒன்றுதான் அல் ஆஃபியா
என்ற வார்த்தையாகும். இந்த துஆ மிகவும் சிறிய துஆவாக இருந்தாலும் அதிக சக்தி வாய்ந்த துஆவாக இருக்கிறது. தூங்கப் போகும்போது உங்க மனசு ஓயாம கத்துதா? இந்த கவலைக்கு ஒரு முடிவே இல்லையா? உடம்புல வர்ற ஒவ்வொரு வலிக்கும் நீங்க தேடுறது ஒரு மிராக்கள். ஆனா அந்த மிராக்கள் உங்க நாக்குலயே இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வெறும் 7 வரிகள் உங்க வாழ்க்கையையே மாத்தப் போகுது. அதுதான் சூரா அல் ஃபாத்திஹா. தெரியாதா? இன்னைக்கு நான் அதோட சக்தியை அன்லாக் பண்ண போறேன். இது குரானோட முதல் அத்தியாயம் மட்டும் இல்ல, இதுதான் குரானின் தாய், உம்முல் குரான். இதுல இருக்கிறது வெறும் ஏழே ஏழு வரிகள்தான். ஆனா அந்த 7 வரிகளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற மெடிக்கல் மற்றும் மென்டல் சீக்ரெட்ஸ் இன்னைக்கு நாம உடைக்கப் போறோம். நான் 2 வருஷமா ஃபாத்திஹா ஓதுறேன், ஆனா எனக்கு எந்த மாற்றமும் தெரியலையே ன்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. ஏன்னா நாம ஒரு புதையல் மேல நிக்கிறோம். ஆனா அதை திறக்கிற சாவி இல்லாம சும்மா வார்த்தைகளை மட்டும் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு மருந்தோட பவர் அதோட டோஸ்ல தான் இருக்கு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் அலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன்.
إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
நீங்க ஆரம்பிக்கிற முதல் நொடியே அல்லாஹ்வின் கருணைய நினைக்கிறீங்க. இத சொன்ன உடனேயே உங்க மனசுல ஒரு கூலிங் எஃபெக்ட் ஸ்டார்ட் ஆகும். இது வெறும் ஆரம்பம்தான். இந்த வரிய நீங்க மூச்சை இழுத்து சொல்லும்போது சயின்ஸ் படி உங்க பிளட் பிரஷர் குறையுது. இது ஒரு இன்ஸ்டன்ட் மெடிக்கல் ஹேக்.